ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. மதியம் தொழுதுட்டு பள்ளியில் உட்காந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ தண்ணி வச்சுருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், எல்லோரும் தொழுதுட்டு போகும்போது தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். யார் வேணுமோ எடுத்துக்கலாம். பெரிய பாட்டிலு, சின்ன பாட்டிலு எல்லாம் வச்சுருப்பாங்க. நான் பள்ளிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக பேசுகிறேன். இது குட்டி பாட்டிலாக இருக்கா, இது கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருக்கும். மக்களை வாங்கி தண்ணி கொடுக்கறது அவ்வளோ நன்மை. ஊரில் கூட இது மாதிரிலாம் செய்யலாம், தண்ணி கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். நம்ம இருங்க, இது நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிறது. ஒவ்வொரு ஃபஸ்ட்டு மாமா இதெல்லாம் போட்டு நம்ம வீடியோ பார்த்துருக்கோம்ல. இது எப்படின்னா, ஒருத்தவங்க காஃபி கடை திறந்து உட்காந்துட்டு குளிர் காலமாக இருக்கறனால இதில் டென்ட்டு போட்டு அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க நண்பா. உள்ள ஃபேமிலியாக வந்து இந்த மாதிரி ரூம் ரூமாக இருக்கும். இதில் போய் உள்ளே உட்காந்து காஃபி குடிச்சிட்டு கூலிங்காக அவங்கவுங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இந்த மாதிரி இடத்துலையும் இதெல்லாம் போட்டு எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன் எப்படின்ட்டு. கூடாரம் மாதிரி போட்டு போட்டு இங்கே தான் காஃபி கடை. காஃபி கடையில் இங்கே இந்த மாதிரி டேபிளில் வெளியிலையும் உட்காந்துருப்பாங்க. இந்த மண் ஜல்லிலாம் போட்டு நடக்கிறதுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கிற மாதிரி கிணறுலாம் செட் பண்ணியிருக்காங்க ஐயா. நம்ம ஏரியா தாங்க அது. அழகாக இருக்குல்ல? இது என்ன கிணறு? லைட் எரியுது கிணறு. அட பாத்தீங்களா, இதில் ஒரு லைட்டை போட்டு கிணறு மாதிரியே வச்சுருக்காங்க ஐயா. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கூடாரம். கூடாரத்துக்குள்ளே கட்டவா உட்கார்ற சோபா இது இந்த மாதிரிலாம் பச்சி. வாவ், உட்காரலாம் போல இருக்க ஜம்முன்னு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி தெரியுதா? நைட்டில் காஃபியை வாங்கிட்டு உட்கார்றது. என்னடா நானும் பார்க்கும் போதெல்லாம் லைட்டு எரிஞ்சிட்டு இங்கே பாருங்க காஃபி கடை. என்ன எழுத்து புரியலையே எனக்கு. காஃபி, சாண்ட்விட்ஜு இந்த மாதிரி இதெல்லாம் விற்றுக்கிட்டு இங்கே போய் உட்கார்ற மாதிரி இது கொடுத்து பழுதியாக தான் ரெடி பண்ணியிருக்கு. எல்லாம் போட்டிருக்காங்க பாரு, ரேட்லாம் செம்மையாக இருக்கா? என்னென்னு தெரியாது, அரபில் போட்டிருக்கனால எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் படிக்க தெரியும். இதுக்கு தண்ணி டேங்கு, மோட்ரு, தண்ணி சப்ளை கடைக்கு போகிறதுக்கு எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகே தான், நல்லா தான் இருக்குது இந்த ஏரியா செட் பண்ணி வச்சுருக்குது. ஓகே, இன்றைக்கி ஸ்கூல் போனேன். ஒரே ஒரு பொண்ணு ஒண்டி தான், கடைசி பொண்ணு ஒண்டி தான் வந்துச்சு. சீக்கிரமாக போய் அழைச்சிட்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு பள்ளியில் போய் தொழுவோம். தொழுவுறதுக்கு நேரம் கிடச்சிச்சு, போய் தொழுதாச்சு. இப்போ போய் நேராக தமிழ் ஹோட்டலில் தயிர் சாதமும் லெமன் சாதமும் இருக்கான். 6 ரூபா சொல்லுவாங்க. ஒரு தயிர் சாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துடலான் இருக்கேன் நண்பா. ஓகே, அங்கே தயிர் சாதத்தை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் டியூட்டி வருதா, எப்போ டியூட்டி வருது என்னென்னு பார்ப்போம். சரிங்களா? அங்கே கண்டினியூ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sarbu Views இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, மணி 9ஆவது நண்பா. இது காலையில், அதாவது சாயந்தரம் என்ன ஒரே ஒரு காஃபி இதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். எந்த டியூட்டியும் வரல. இந்த ஹோட்டலில் வந்து பொண்ணுங்க 2 பொண்ணு வந்திருக்கு. கஃபீலு வண்டி லிப்பருங்கிறனால அவர் பொண்ணோட வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காரு. நம்ம வண்டியில் நம்ம கூப்பிட்டு வந்திருக்கிறேன். எங்கே வந்திருக்கோன்னா பீச்சில் லாஸ்ட்டில் வந்து நிற்கிறேன். எப்படின்னா ரொம்ப டிராஃபிக்கான ஏரியாக்குள்ளே போகாமல் இங்கனக்குள்ளே இந்த ஹோட்டல் லொக்கேஷன் வந்துச்சு. இதாங்க இங்கெல்லாம் கடற்கரை தான், ஆனால் போக முடியாது. எல்லாம் அங்கங்கே இடமா இருக்குது, எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த இடமும் ஏதோ பீச்சில் இது ஒண்டி தான்ப்பா ஒரு ஓரமாக நம்ம ஊரு தெரு மாதிரி இருக்குது நண்பா. பார்த்தீங்கன்னா இதான் டியூட்டி வரவே இல்லை. நான் என்ன பண்ணுவேன், என்ன இடையில ஒரு காஃபி ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன் கஃபீலுக்கு ஒரு 2:30 மணிக்கு. அதுக்கப்புறம் மேடத்தை கொண்டு போய் வீட்டுக்கு பேக் சைடு பின்னாடியே இறக்கி விட்டேன். அவங்க ஃப்ரெண்டோட ஏறி போயிட்டாங்க வண்டியில். அவ்வளோதான் இன்றைக்கி டியூட்டி. தோப்பு, கஃபீலோட தோப்பு இருக்குது, அதை கொண்டு போய் இப்போ வீட்டில் வாங்கி கொடுக்கணும். அயன் பண்ண தோப்பு அது பண்ணணும். அடுத்தது இந்த பொண்ணுங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும். நமக்கு வெயிட்டிங்கே இருக்காது. இந்த பெரிய பொண்ணு வந்தாலே எனக்கு பிரச்சனை தான். வண்டியை வெயிட்டிங் போட்டு நில்லு வந்துடுறேன் அப்படின்ட்டு உள்ளே போயிருக்கு. சின்ன பொண்ணையும் கூட்டிகிட்டு. பார்த்துங்க இந்த ஏரியா எப்படி இருந்துச்சு, ஜெகஜோதியாக அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டு வேறு வேறு மாதிரி மாற்றிட்டு வராங்க. இதுக்குள்ளெல்லாம் என்னென்னமோ வேலை நடந்துகிட்ருக்கு. அன்னைக்கு லைட்டு போட்டு அந்த ஜோக்கர் மாதிரிலாம் வரைஞ்சது இதே வீடியோவில் தான் போட்டோம் தெரியுமா? அந்த இடத்துக்கே தான் வந்திருக்கேன். அது ஃப்ரண்டில் அப்படி போகணும், இதுக்குள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே தான் நிற்கிறேன் நண்பா. டியூட்டி ஒன்றும் பெருசாலாம் வரல, எந்த டியூட்டியும் வரல. இதிலே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஊருக்கு வேற போகணும். இன்னும் ஹஜ்ஜி பெருநாக்கு வேறு ஸ்கூலு, ஹஜ்ஜி பெருநாலாம் முடிஞ்சு தான் லீவ் வருங்கிறாங்க. குழப்பி விட்டானுவோ. 2 பெருநாவும் இங்கேயே கொண்டாட முடியாது நம்மளுக்கு. ஒன்று முன்னாடிலாம் நோம்பு பெருநா கிடச்சிச்சு. இப்போ நோம்பு பெருநா ஒரு 3 வருஷமாக 4 வருஷமாக கிடைக்கிறதே இல்லை. 3 வருஷமாக நினைக்கிறேன். நோம்பு பெருநாக்கு இங்கே ஸ்கூல் இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது ஹஜ்ஜி பெருநாவும் இந்த வாட்டி உள்ளே வந்துடும், ஸ்கூலு டயத்துலேயே வந்துருங்கிறாங்க. நான் சொல்லிவிட்டு ஊருக்கு கிளம்பிடுவேன். யார் யாரையா டிரைவர் வச்சுக்க, நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிவிடுவேன். பார்ப்போம் என்ன ஐடியான்னு எனக்கும் புரியல. மண்டை இல்லை ஒரே எதிரே இருப்போமா, இருந்து முடிச்சுட்டு போவோமா என்னன்னே தெரில நண்பா. ஒரே மண்டை குழப்பமாக இருக்குது. பார்ப்போம். ஓகேங்களா? இந்த பொண்ணுங்க வந்தோடனே அடுத்தது பொண்ணோட காரு கஃபீல் போட்டு வேறு எங்கேயோ போயிருக்கேன்ட்டு இருக்காரு. பொண்ணோட காரை பொண்ணுகிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு இருக்காரு கஃபீலு. அந்த பொண்ணுகிட்ட சொல்லாமல் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து வண்டியை எடுத்துகிட்டு வான்னு இருக்காரு. அந்த வண்டியை வேறு எடுக்க போனோம். அடுத்த டியூட்டி ஒன்று இருக்குது, நான் சொல்ல மறந்துட்டேன். பார்ப்போம் என்ன ஏதுன்ட்டு. ஓகேங்களா நண்பா? ஓகே. எடுக்க முடியலடா. அத கிரிக்கெட் பிளேயர். கிரிக்கெட் பிளேயர் அதான் ஹிந்தி. ஐயோ எடுக்க முடியலடா, அவன் கீழே குனிஞ்சிட்டாடா. இம்ரான் கான் தானே அது பேர் எனக்கு மறந்து.
Irfan Khan. Okay okay, selfie எடுக்கவே முடியல நண்பா. நைட்டு 12 1 மணிக்கு மேலே போய் இவனை நம்ம அஜீஸ்க்கு பதில் வந்த ரியாசுதீனை அழைச்சிட்டு வந்தாச்சு. ஓகேங்களா? ரூமில் தூங்கிட்டு இருக்காப்புல. நேற்று நைட்டு இப்போ நான் காலைல தான் இதை எடுக்கிறேன் வீடியோ, இதில் கண்டினியூ பண்ணி போகிறதுக்கு. நைட் நாங்கள் போய் அழைச்சிட்டு வந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு Irfan Pathan ஏர்போர்ட்டில் பார்த்தேன், வீடியோ எடுத்தேன், ஒரு ஃபோட்டோலாம் எடுத்தேன் நண்பா. எடுத்துகிட்டு பையனை அழைச்சிட்டு வந்து இங்கே சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு படுக்க போட்டாச்சு. தூங்கிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எந்திரிச்சோன்னே அது நாளைக்குள்ளே வீடியோவில் பார்க்கலாம். அந்த இர்ஃபான் பாத் சும்மா ஒரு வீடியோவும் எடுத்தேன். Irfan Pathan, யூசுப் பதானா, அவங்க அண்ணன் தம்பி 2 பேர். அதில் இது கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு திடீர்னு பார்க்கவும் ஏர்போர்ட்டில் பார்க்கவும் எனக்கு ஒரு மாதிரி குழம்பிடுச்சு, இது யாராக இருக்கும்ன்ட்டு. அப்புறம் ஒரு மாதிரி குழப்பத்தில் இருந்தேன். சின்ன வீடியோ தான் ரொம்ப, அந்த வீடியோ பாருங்கள். அப்புறம் பையனை கூப்பிட்டு வந்தாச்சு. நாளைக்கு பையனோட வீடியோ எடுத்து காட்டுறேன் வந்திருக்கதை. ஓகேங்களா? தூங்கிட்டு இருக்காப்புல. முடிச்சோன்னே அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா நண்பா? இன்றைக்கி இவ்வளோ தான் இந்த சிம்பிளான உள்ள வீடியோக்கள். ஓகே, வந்தாச்சு. அஜீஸ் மிலிட்ரி ரூமுக்கு வேறு ஆளை கொண்டு வந்தாச்சு. வேலைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தாச்சு. கஃபீலுக்கு ஃபோட்டோ அனுப்பியாச்சு. சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்துட்டேன், சாப்பிட்டாப்புல எல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். சரி ரூமில் வைக்கி தங்க வை, நான் வெளியூர் போயிருக்கேன், என் மருமகனை வந்து பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. நாளையிலேருந்து ஸ்கூல் போகிற மாதிரி இருக்கும் அழைச்சிட்டு போகிறதுக்கு அப்படின்ட்டு இருக்காப்புல. அதாவது இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே அவர் தூங்கிட்டு இருக்காப்புல. நான் அதுக்கப்புறம் அதை வீடியோ வேறு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன் நண்பா. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். இது சின்ன வீடியோவாக இருக்கும். ஓகேங்களா? கோவப்படாதீங்க, ரிலாக்ஸ். ஓகே, என்னை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.